வழக்கம் போல் காலையில் நான் குடிக்கிற கீ காஃபி, மில்கில் கீ போட்டு காஃபி தூள் போட்டு அந்த காஃபி எடுத்துக்கிட்டேன். ஸோ கீ காஃபி குடிக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்றத நான் லா முந்தின முன் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதை பார்த்துருந்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு அப்படி அந்த கீ காஃபியோட பெனிஃபிட் தெரியலைன்னா அந்த வீடியோவை போய் பாருங்கள், ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம எதோட பெனிஃபிட் இதில் பார்க்க போகிறோம் அப்படின்னா கொய்யா பழம் தாங்க. ஸோ அந்த கொய்யா பழம் வந்து இப்போ சீசன், எங்கே திரும்பினாலும் கொய்யா பழம் தான் இருக்குது. ஸோ இந்த கொய்யாப்பழம் வந்து நமக்கு ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃப்ரூட்ஸுங்க. ரொம்ப விலை கிடையாது, ஈஸியாக நம்ம எல்லாராலையும் வாங்கக்கூடியது. அதோட பெனிஃபிட் எவ்வளோ பெனிஃபிட் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கொய்யா பழத்தில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஸோ ஆப்பிள் அந்த மாதிரி போகாமல் கொய்யாப்பழம் வாங்கி சாப்பிடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது, நமக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடியது. Take care, bye.